ஓடுதா? ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிட்டு பிள்ளைகளை பார்த்து, ஒரு நாலு அஞ்சு நாள் ஆயிட்டு. இனி எந்த பிள்ளைங்களாம் தேடுறீங்க? தேடுற பிள்ளைங்கெல்லாம் ரதியம்மாவுக்கு வந்து ஒரு ஹார்ட் கொடுங்க பார்க்கலாம். சரி, ஓகே. நாலு அஞ்சு நாள் ஆயிட்ட என்னாச்சோ அப்படின்லாம் சொல்லி சில பேர் வந்து மைண்டுக்குள்ள வந்து நினச்சிருப்பீங்க, அப்படி தானே? ஓரளவு ரெண்டு நாளுக்கு ஒரு நாளாவது வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பாங்களே, பட் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நினச்சிருப்பீங்க, ஓ ரீல்ஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க, பட் வந்து ரதியம்மா பிளாக் மட்டும் தான் போடலை அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. உங்ககிட்டயுமே எனக்கு பேசாமல் வந்து மனசு வந்து ரொம்ப ஃபீலாக தான் இருக்குது. இன்னொன்று என்ன சொல்ல, எனக்கு வந்து மனசு வந்து கனமாக இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவேன். அப்போ எனக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து எதை சொன் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, என் பிள்ளைகளுக்காக என்னுடைய வீட்டை பற்றின அப்டேட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம நாலு நாள் அஞ்சு நாள் வீடியோ போடாததுக்கு ரீசனுமே வந்து என்ன அப்படின்னா, இந்த மாதம் வந்து கடைசியில் வந்து நம்ம வந்து ஃபங்க்ஷன் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்ன சொல்கிறது, அந்த வேலை முடிச்சு தர்றவங்க வந்து கொஞ்சம் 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 அப்படியே இழுத்து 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 வந்துட்டே இருக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பெயிண்டிங் ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டி பார்க்குறதே ஒன் வீக்குக்கு மேலே ஆயிடுச்சு. ஒன் வீக்காக டென் டேஸாக அது போச்சுட்டு போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வயரிங் ஒர்க்ஸு, லைட்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து மாட்டி முடிச்சிருக்காங்க. இனிமே வந்து நாளையிலேருந்து நம்ம பெயிண்டிங், கலர் பெயிண்டிங் கொடுப்பாங்க இல்லையா, ஒயிட் அடித்தாச்சு, பட் அதுக்கு மேலே நம்ம கலர் கொடுக்குறது, ரூமுக்கு என்னென்ன கலர் இது எல்லாமே வந்து நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அது எல்லாமே வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து டோர், சரியா, டோர் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அஞ்சு டோர் வந்து நம்ம மரத்தால் ஆன டோர் பார்த்துக்கோங்க. பெட்ரூம்க்கு வந்து மூணு டோர் வந்து ரெடிமேட் டோர் வந்து பண்ணியிருக்குது. அதுக்கப்புறம் வந்து சிங்க்கு, மெயினாக வந்து நம்மளுக்கு வந்து சிங்க்கு, அந்த ப்ளஸ் அவுட் அந்த கோப்பைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டாக வாங்கணும். ஏன்னா அந்த டாய்லெட்டில் வந்து சில இதில் வந்து அந்த ப்ரெஷ் பண்ணுற டைப்லலாம் தண்ணி வந்து நல்லா ஃபோர்ஸாக வராது. அதுக்கப்புறம் அந்த திருக்கிற பைப்லலாம் வராது, சரியா. அதனால் ஒரு நாலு அஞ்சு டைப் காட்டினாங்க. அதில் நான் ஒரு டைப் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு வந்து அந்த லெட்டின் கோப்பெல்லாம் அது வந்து நான் பண்ணியிருக்கிறது வந்து நல்ல பிராண்டாக நல்ல கம்பெனியாக நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து நீங்கள் சொல்லுங்கள், சரியா. அது வந்து நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொன்று இன்றைக்கி என்ன செலக்ட் பண்ணோம் அப்படின்னா, இந்த டோர், என்ன டோரு, பாத்ரூமுக்கு டோர் இருக்கு இல்லையா, நல்லா கலர்ஃபுல்லாக இது பண்ணுவாங்களா, அதுவும் வந்து கலர்ஃபுல்லாக வந்து நாலு பாத்ரூம் வருது நம்மளுக்கு. ஸோ அந்த நாலு பாத்ரூமுக்கும் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, டோர் வந்து இன்றைக்கி வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வேறு என்ன செலக்ட் பண்ண போனேன், மர டோரு, அதுக்கப்புறம் அந்த டோ அந்த இது இந்த சிங்க் ஐட்டம்ஸு, லைட்டிங்ஸ்லாம் அவங்களே வாங்கிட்டு வந்துட்டாங்க. பெயிண்டிங் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இவ்வளோ வந்து நம்ம இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கோம். ஒர்க் பண்ணுறவங்க அந்த பெயிண்டிங் பெயிண்டிங் பண்ணுற பசங்க, அந்த பட்டி பார்த்த பட்டி பார்த்துட்டு பெயிண்டிங் பண்ணுறாங்களே பசங்களாம் நல்லா, அதாவது ஒரு சில இடங்கள்ல வேலை பா நிறைய வேலை இருக்குது, கொத்த வேலை எல்லாமே வந்துட்டு இருக்கு. பட் இந்த ஒர்க் பண்ணுறவங்க வந்து ரொம்ப இந்த பையனை பசங்க நல்லா கான்சன்ட்ரேஷனாக நல்லா பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு அந்த பட்டி பார்க்குறத சொல்லுவாங்க. அப்படி கையை தடவி அந்த செவரை பார்த்தாலே அப்படி வலிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கணும் அப்படிம்பாங்க. அப்போ தான் நம்ம அந்த பெயிண்டிங் அடித்தோடனே அந்த பெயிண்ட் பார்க்குறதுக்கு அப்படியே வர அப்படியே தடவி வச்ச மாதிரி அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேடு பள்ளம் இல்லாமல் அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராகவே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பசங்க வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அதுலேயும் ஒரு தம்பி ரொம்ப ஃபேவரேட் தம்பி, அவனும் வந்து நல்லா வந்து சூப்பராக கோஆப்ரேட் பண்ணி அழகாக பண்ணிகிட்டு இருக்கான். இன்னும் கலர்ஸும் வந்து நல்லாவே பண்ணுவாங்க. பாருங்கள், நீங்கள் அடித்து கொடுத்தப்புறம் நம்ம வீடு எப்படி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் சின்ன சின்ன மினி இதிலலாம் பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய படி வந்து என்ன கிரானைட் வந்து இந்த இதில் போட்டிருக்கோம் அப்ஸ்டர்ஸ்க்கு, அப்புறம் இந்த வாசல் படி, அதுக்கப்புறம் கிச்சனுக்கு, அதெல்லாமே பார்த்துருப்பீங்க. லைட்டாக லைட்டாக நம்ம ஃப்ளோருக்கு வந்து என்ன மாதிரியான டைல்ஸு நம்ம இது முன்னால் அதெல்லாம் லைட் லைட்டாக லைட் லைட்டாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இப்போவுமே பார்க்குறதுக்கு வந்து அப்படியே இப்போவுமே ஒரு நல்லா மைண்டுக்கு என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு இதை உருவாக்கி நம்ம அதை வந்து அப்படி எட்டி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு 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 அது என் ஒரு மூ இது வரும் பார்த்தீங்களா, நம்ம மனசுக்குள்ள ஒரு இது அப்படியே வரும். அந்த மாதிரியான ஒரு தருணம் வந்து எனக்கு வ அந்த ஒரு ஃபீல் வந்து வருது. பட் ஒரு சில நினைவுகள் வந்து அந்த ஃபீலையும் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கும் ரொம்பவே மனசு வேதனை, வேலை நடந்து அப்படியே முடியுது. ஒன்று நான் நினச்சிட்டே இருக்கேன், அப்படியே ஒத்தையில இருந்து டேக்கிள் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு. ப எல்லாமே நம்ம வந்து மெமரி லாஸ் ஆகி இருக்கல, நம்ம மெமரியோட தான் இருக்கோம். ஸோ வந்து நம்மளுக்கு மைண்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து ஓடும். இந்தந்த விஷயங்கள் பண்ணும்போது இப்படி இருந்துச்சு, இவங்க இருந்தாங்க, இப்போ இவங்க இல்லை, இப்படி இருந்துச்சு அப்படின்னு பல நினைவுகள் வந்து நம்மளுக்கு வந்து மனசுக்குள்ளே ஓடும். எல்லாமே மாறும் அப்படிங்கிற இதில் தான் வந்து நம்ம அடுத்த நிலையை வந்து கடந்து போகிறோம். ஓகேவா? சரி, நான் வந்து நம்ம வீட்டுடைய ஃபுல் இதை வந்து நான் ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் தான் உங்களுக்குலாம் காட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் இப்போ வந்து ஒரு சில இது இந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணணும்னு இருக்கேன். நீங்கள் வேறு இன்னும் இன்னும் கொஞ்சம் தான் ஒரு இன்னும் ஒன் வீக்கில் வந்து நம்மளுக்கு வந்து ஒர்க் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடும். ஒன் வீக்கில் ஒரு ஃபோர் டேஸ் கேட்டிருக்காங்க, அதுக்குள்ளே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம என்னைக்கு ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம் அப்படிங்கிற டேட்டை வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோம். என்னுடைய பிள்ளைங்க எல்லாமே நம்மளுடைய ஃபங்க்ஷனுக்கு வாங்க. லீவ் இல்லைன்னா உங்களுக்கு லீவ் இருக்கும், நிறைய பேர் ஒர்க் போயிருவீங்களோ தெரியல. ஸ்கூலில் ஸ்டார்டிங் ஆயிட்டுன்னா அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வேலைகள் அதெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா எப்படின்னு தெரியல. இருந்தாலும் அம்மாவுக்கு வந்து நீங்கள் வந்து எல்லோரும் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஃபங்க்ஷனுக்கு வாங்க, கலந்து கொள்ளுங்கள்.
உங்களை எல்லாமே நான் வந்து என்ன பண்ணுறேன், பிள்ளைங்க எல்லாத்தையுமே வந்து நான் எதிர்பார்க்கேன். வாங்க வாங்க வாங்க, வாழை இலை போட்டு சாப்பிட்டுட்டு போங்க போங்க போங்க, சரியா? அதுக்கப்புறம் கேட்டு கேட்டு கபோர்டு ஒர்க்கு சொன்னேன் இல்லையா, அது வந்து இன்னும் இது பண்ணாமல் தான் இருக்கேன். ஏன்னா பெயிண்டிங் பண்ணிட்டு அது பண்ணுமா, முடிச்ச பிறகு பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட் வந்து எஸ்எஸ் டைப்பில் எந்த மாதிரி டைப்பில் வந்து போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு யார் பார்த்த பிள்ளைகளுக்கு உங்கள் வீட்டில் உள்ள கேட் இந்த மாதிரிலாம் ஐடியாஸ் எதுவும் இருந்துச்சுன்னா அந்த ஐடியாஸையும் வந்து எனக்கு கொடுங்க. இந்த மடக்கி மடக்கி செய்வாங்க இல்லையா, அந்த பேட்டர்னில் உள்ள கதவு தான், அந்த கேட் தான் வந்து போடலாம் அப்படின்னு மைண்டில் வந்து ஒரு தாட் இருக்குது எனக்கு. ஸோ அதை பற்றி வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி கபோர்டு ஒர்க்கில் வந்து நிறைய பேர் அது என்னது கபோ இந்த ப்ளைவுட்டு பிவிசி யூபிவிசி அப்படிங்காங்க. யூபிவிசி வந்து நல்லா இருக்குமா இல்லை ப்ளைவுட்டே போதுமா, காசு காசை போட்டு ஏன் வந்து இது பண்ணுறீங்க, அதுவே நல்லா குட்டாக தான் இருக்கும் அப்படின்னா அந்த மாதிரியான உங்களுடைய ஐடியாஸையும் வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய வீடு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, பெட்ரூம்ஸ்க்கு வந்து என்ன கலர் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் பெரிய பெரிய வால் வருது இல்லையா, அதுக்கு டார்க் கலர் கொடுத்து ஆப்போசிட்டில் லைட் கலர் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு மைண்ட் தாட் இருக்கும். மூணு பக்கம் லைட் கலர் கொடுத்து அந்த ஆப்போசிட்டில் பெரிய பெரிய அந்த இது ஸ்டேர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, படி இருக்குல்ல, படி இருக்கிற சைடில் வந்து நம்மளுக்கு பெரிய சோறு கிடைக்கும். அப்படியே மூணு சோறு நம்மளுக்கு கிடைக்கும். அந்த சோறில் வந்து வாலில் வந்து என்ன மாதிரியான டார்க் கலர் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து அதை யோசிச்சு சொல்லுங்கள். மற்றபடி நம்மளுடைய ground floor, first floor, second floor எல்லாத்துலேயுமே வந்து அந்த நடுவில் உள்ள ஹாலில் எல்லாமே வந்து நம்ம லைட் கலர்ஸ் தான் கொடுக்கும். ரொம்ப டார்க் கலர் வந்து அந்த ஆப்போசிட் அந்த இதுக்கு உள்ளதுக்கு மட்டும்தான் கொடுக்கும். அதே மாதிரி பெட்ரூம்க்கும் அதே மாதிரி தான். நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா பெட்ரூம்க்கும் ஒரு சைடில் வந்து டார்க் டார்க் கலரு, அதே காம்பினேஷனில் பேஸ்டில் லைட் கலரை வந்து ஆப்போசிட்டில் கொடுக்குற மாதிரி வந்து இது பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வீட்டினுடைய வெளி இருக்கு இல்லையா, அது நான் ஒரு கலர் சூஸ் பண்ணி இன்னைக்கு நான் கொடுத்துட்டேன். வீட்டினுடைய நம்ம வெளி கலர், வெளியா வெளி வாலில் போகிறோம், அது வந்து என்ன கலர் வந்து நான் வந்து சூஸ் பண்ணி இருப்பேன். ஒயிட்டை நீங்கள் விட்டுருங்க, ஒயிட் ஒயிட் மட்டுமே இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் வந்து போன தடவை சொல்லியிருந்தீங்க. ஸோ ஒயிட் அப்படிங்கிறத மனசுல இருந்து எடுத்துருங்க. வேற என்ன கலர் வந்து நம்ம அவுட் சைடுக்கு வந்து கொடுத்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து தமிழ்ல நம்ம வீட்டோட பிக்சர் இது வந்து பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு டிசைன்ஸ் போட்டிருக்கு இல்லையா, அதுக்கும் என்ன மாதிரியான கலர்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? சரி, அப்புறம் வந்து ஒரு ஸ்டோரி சொல்லலான்னு பார்த்தேன். சரி வேண்டாம், இன்றைக்கி வந்து இந்த மற்ற இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குல்ல, ஸோ மற்றதெல்லாம் பாருங்கள். இன்றைக்கி வந்து பிள்ளைகள்கிட்ட பேசலையே, கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறதுனால தான் வந்தேன். கொஞ்சம் இன்றைக்கி வந்து உடம்பும் கொஞ்சம் முடியாமல் இருக்குது, தலைவலி பயங்கரமாக என்னன்னு தெரியல, பயங்கரமாக தலை வந்து வலிக்குது, கண்ணெல்லாமே பார்த்தீங்களா வீங்கிட்டு இருந்த மாதிரி இருக்குது.
இதுவும் கடந்து போகும். அதாவது எதையுமே வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு இதை வந்து திங்க் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப எனக்கு வந்து என்கிட்ட உள்ள ஹே ஹேபிட்டே வந்து அதாக தான் இருந்த மாதிரி இருக்குது. ரொம்ப வந்து திங்க் பண்ணிட்டேன், யோசிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு தலைவலி வந்து ரொம்ப வந்துடுது, கண்ணு வந்து வீங்கிடுது பார்த்துக்கோங்க. ஸோ அதை வந்து நான் இப்போ வந்து என்ன பண்ணணும்னா அவாய்ட் பண்ணணும். ஓகே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு வந்து நம்ம அடுத்துன்னு வந்து தொடர்ந்து நான் ஒரு சர்ப்ரைஸாக வந்து நான் ஒன்று வாங்கியிருக்கேன். அதையுமே வந்து நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா காட்டுறேன். ஓகேவா? அதையும் வந்து நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நான் கேட்டிருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து எனக்கு கண்டிப்பாக வந்து பதில் சொல்லணும், சரியா? மெயினாக வீட்டுக்கு வெளியே என்ன கலர், சரியா? அதே மாதிரி டார்க் கலர் மூணு பெரிய வால் வருது, அந்த மூணுக்கும் ஒரு ஒரு வால்க்கும் என்ன கலர் கொடுக்கலாம், அந்த இது நீங்கள் வந்து எனக்கு பண்ண சொல்லணும். நான் சில செலக்ட் பண்ணிட்டேன், என்னுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறீங்களா? ஏன்னா டார்க் கலர் அப்படின்னு வந்து நான் சொல்லிட்டேன், சரியா? அதனால் மற்ற எல்லாமே வந்து லைட் கலர் தான், சரியா? எந்த இதுவுமே ரொம்ப பளிச்சு பளிச்சு இல்லாமல் நல்லா லைட் கலராகவே அழகாக லைட் பேஸ்லேயே வந்து எடுத்திருக்கு. மோஸ்ட்லி கரெக்டாக நம்ம டைல்ஸு, சிங்க்கு, அந்த சிங்க்குங்க டைல்ஸ், அந்த கிச்சனுக்கு பாத்ரூமில் என்ன இருக்குது, இதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி தான் கொஞ்சம் சூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லாவே இருந்த மாதிரி இருக்குது. நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்கள், ஓகேவா? பார்க்கலாமா இப்போ நம்ம இதெல்லாம்? வயிற்றுக்கு என்ன தம்பி பெயிண்ட் அடிக்க சொன்னா சர்க்கஸ் பண்றதுக்கு போற? ஆ, சாகசம் பண்றதுக்கு என் வீடா கிடைச்சது. ஒழுங்கா தேய், ஒழுங்கா தேய், நல்லா தேய். அப்படியே மூஞ்சி பார்த்தா தெரியணும் செவுத்துல, அப்படி பளபளன்னு இருக்கணும். நீ ஏன் கீழே இறங்குன அதுக்குள்ள? ஓடு ஓடு ஓடு. மேல போறதுக்கு அதுக்குள்ள ஆசையா? காலை இருக்குடா, ஏன்டா இப்படி பண்ற?
ஆ இப்போ இதில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்மளுடைய பாத்ரூம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே டோரு. சரியா? இதில் வந்து ஒரு பத்து பதினோரு டோர் வந்து நான் உங்களுக்கு வந்து இதில் போட்டிருக்கேன். இதில் நாலு டோர் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். சரியா? நாலு பாத்ரூமுக்கு. ஸோ என்ன டோர்லாம் வந்து நாலு நான் செலக்ட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு அந்த நாலில் என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்டில் வந்து சொல்லுங்கள். உங்கள் கமெண்டை வந்து ஆவலுடன் ரதியமாக என்ன பண்ணிகிட்ருக்கேன், எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். சரியா? ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த பேரி வேரி அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, ப்ளஸ் அவுட்டு, அதுவும் வந்து என்ன மாதிரி டைப் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையுமே வந்து என்ன சொல்லுங்கள். சரியா? பார்த்து பார்த்து நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து ஒரு இது சமையலும் சரி, சமையலும் என்ன பண்ணுவோம் தெரியுமா, சமைக்கிறதை விட அதை ரசித்து சாப்பிட போகிறவங்கள மனசில் நினச்சி சமைச்சா அந்த சாப்பாடு வந்து ருசியாக இருக்குமா. அது மாதிரி தான் ஒன்று ஒன்றா நம்ம நம்மளுக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதை நினச்சி ஃபீல் பண்ணி பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். அது என்னுடைய நினைவு. உங்கள் வீடு கட்டும் போது உங்களுக்கு இப்படி நினைவு இருந்தால் ஷேர் பண்ணுங்கள்.